ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான லேஅவுட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி உங்களுக்கு வீடுகள் எல்லாமே இருக்குது. சைட்டுக்கு வெளியிலே வந்து பாருங்கள், நம்ம ஃப்ரெண்ட்லேயே வீடுகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு பழைய வீடுகள், வீடுகளுக்கு நடுவுலேயே தான் இந்த சைட் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி மாநகராட்சி லிமிட்லேயே இந்த சைட் வந்து உங்களுக்கு வருது. சுற்றி இந்த பார்க்குற இடங்கள்லாம் வீடுகள் இருக்குது. சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டரில் உங்களுக்கு சர்ச்சு, கோயில், பள்ளிவாசல் எல்லா வசதியுமே வந்துடுது. திருநெல்வேலியில் வந்து பார்த்திங்கன்னா தச்சநல்லூரில் உங்களுக்கு சிதம்பரம் நகருங்கிற இடத்துல இந்த லேஅவுட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். Arunachalam நகருங்கிற நேரில் இதில் வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு லேஅவுட்டுகள் எல்லாமே ஃப்ளாட்டுகள் ஆகி உங்களுக்கு வீடுகள் எல்லாமே வந்துட்டு நம்ம சைட்டுக்கு பேக்லேயும் பார்த்திங்கன்னா புது லேஅவுட் எல்லாமே லான்ச் பண்ணி அதுவும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நம்ம சைட்லேயும் வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா தரமான உங்களுக்கு மழைநீர் வடிகால் பாலமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப சின்ன பைப் மாதிரி இந்த மாதிரிலாம் போட்டோம்னா உங்களுக்கு உடஞ்சிரும், லோடுகள் எதுவும் கொண்டு போகல. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி பூங்காவும் வந்து உங்கள் இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்துடுது. லேஅவுட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெஞ்ச் பண்ணி உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கு. ஃப்ரண்டில் ஒரு சூப்பரான ஒரு ஆர்ச்சி, செக்யூரிட்டி வசதி எல்லாமே வந்துடுது. மண்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் பூமி தான். ஃப்ளாட்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1.5 சென்ட் ஃப்ளாட்டு, 3.5 சென்ட் ஃப்ளாட்டு, 5.5 சென்ட் ஃப்ளாட்டு இந்த மாதிரி தான் பிரித்து கொடுத்துருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா DTCP RERA அப்ரூவ்டோட மாநகராட்சி லிமிட்டில் மாநகராட்சி அப்ரூவ்டோட தான் ரெடியாக இருக்குது. இந்த ரோடு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ரோடு பார்த்திங்கன்னா மதுரை பைபாஸ். மதுரை பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். மதுரை பைபாஸ் வந்து பார்த்திங்கன்னா வண்ணார்பேட்டை, திருநெல்வேலி வண்ணார்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா தச்சநல்லூர். தச்சநல்லூருக்கு அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாளையத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் கரையேற்ப தாண்டினவுடனே உங்களுக்கு தாமிரபரணி காலேஜ், சங்கரன்கோயில் கனெக்ட் பண்ணி ரோடு வரும். அந்த ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே நம்ம சைட் வந்து வந்துடும். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா மதுரை பைபாஸ். இதான் நம்ம அந்த திரும்பக்கூடிய ரோடு. மதுரை நம்ம தாளையத்துலேருந்து வந்தாலும் சரி, நம்ம வண்ணார்பேட்டையிலேருந்து வந்தாலும் இந்த ரோட்டில் தான் நம்ம திரும்பணும். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சங்கரன்கோயில் கரெக்ட் பண்ணுற ரோடு, தாமிரபரணி காலேஜ் மெயின் லொக்கேஷனாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா சங்கரன்கோயில் பைபாஸ். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்லேருந்து வந்து இந்த நம்ம இந்த காமிக்கிற இந்த ரோட்டு வழியாக போனால் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ராமையம்பட்டி, அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் திருநெல்வேலி டவுன்லேருந்து வந்தீங்கன்னா டவுன், அப்புறம் ராமையன்பட்டியை தாண்டினோடனே நம்ம சைட் வந்து வந்துடும். கால்நடை ஆராய்ச்சி மையத்துக்கு எதிர்த்தால் தான் நம்ம சைட் வருது. இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புது புது டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டுகள் எல்லாமே நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக போய்கிட்டு இருக்குது. இது புது ஃப்ளாட்டுங்கிறதுனால உங்களுக்கு இதில் 40 அடி ரோடு, 30 அடி ரோடு எல்லாமே ஃப்ளாட்டுகள் இருக்குது. நம்ம ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் நம்ம சைட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தாமிரபரணி காலேஜ் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெயேந்திரா ஸ்கூல் வருது. உங்களுக்கு அப்புறம் வேதிக் ஸ்கூல் வந்து மதுரை பைபாஸில் வேதிக் ஸ்கூல் வந்துருது. நம்ம சைட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா வீடுகள் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேனேஜர் உங்களுக்கு டீட்டெயில் அவைலபிள் ஃப்ளாட் லொக்கேஷன் எல்லாமே அனுப்பி விடுவாங்க. நீங்கள் எந்த ப்ரோக்கரேஜ் கமிஷன் எல்லாமே எடுத்துக்கலாம். இது நம்ம சைட்டுக்கு பின்னாடி உள்ள சைட் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் பிளாட் தான் நல்ல குவாலிட்டியாக ரெடி ஆகிட்டு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவாக உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நேராக உங்களுக்கு ஜெயேந்திரா ஸ்கூலுக்கு நம்ம சைட்லேருந்தே உள்ளே போயிடலாம். மெயினில் போகிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு தான். உங்களுக்கு சிதம்பரம் நகர் போகிற பஸ் ரூட்டு தான். வேப்பங்குளம் பஸ் இந்த மாதிரி திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து வேப்பங்குளம் பஸ்லாம் அந்த ரோட்டில் தான் போகும். நம்ம சைட்டுக்குள்ளேருந்தே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊருக்குள்ளே போகிறதுக்கு வழிகள் எல்லாமே இருக்குது. ரோடு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ப்ராடாக நல்லா சூப்பராக இருக்கும். உள்ள இபி கனெக்ஷன்லேருந்து எல்லா வசதியுமே வந்துடுது.
நீங்கள் உடனே வீடு கட்டினாலும் சரி, இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5.25 லட்ச ரூபா வந்து 6.5 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு சென்டோட ரேட் போய்கிட்டு இருக்குது. நம்ம சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு வெறும் 4.25 லட்ச ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் எந்த வித ப்ரோக்கரேஜ் கமிஷன் இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா வசதியுமே இதில் வந்துடுது. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு எல்லாம் பாதுகாப்பான ஒரு நல்ல இடம். வீடுகளுக்கு நடுவில் இந்த சைட் வர்றதுனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, வீடு கட்டினாலும் நல்ல பாதுகாப்பான இடம். ஆல்ரெடி ஒரு வீடும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வசதியுமே உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம சைட்டுக்கு நம்ம வெளியில் நம்ம அந்த பஸ் ரூட்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். வேப்பங்குளம் பஸ் ரூட்டில் வந்தோம்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் நம்ம Arunachalam Nagar நம்ம சைட் வந்துடும். ஃப்ரண்ட் ஆர்ச்சி செக்யூரிட்டி வசதி எல்லாமே நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, நல்ல சூப்பரான ஒரு ஃப்ளாட்டு. இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிடிசிபி அப்படி ஃப்ளாட்டு தான் நிறைய உருவாகிட்டு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு சென்டோட ரேட்டு வெறும் 4.25 லட்ச ரூபா தான். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரேட்டு தான். வேணுங்கிறவங்க வாங்க, வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு மேனேஜர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ஆஃபரும் தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சைட் பக்கத்துலேயே உள்ள வீடுகள் இது. இது மாதிரி நம்மளோட சைட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ரெட்டியார்பட்டி சிவந்திப்பட்டி ரோட்லேயும் ரெடி ஆகிட்டு இருக்குது. Okay friends, thank you.